Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi Illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். சிக்கன் கிரேவியில் வந்து நம்ம நார்மலாக சிக்கன் கிரேவி பண்ணாமல் இரும்பு சத்து நிறைந்த கீரை ஒன்று ஆட் பண்ணிவிட்டு அதோடு வந்து நம்ம செய்ய போகிறோங்க. டேஸ்ட் ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ஹெல்த்தியான சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கடாயில் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு காய்ந்த மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க, அல்லது பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். அதுவும் டேஸ்ட் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இஞ்சி நல்ல ஒரு பெரிய துண்டு நல்லா கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துருக்கேன். பூண்டு வந்து 5லேருந்து 6 பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாங்க. ஏன்னா சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். மட்டன், சிக்கன் இதுக்கெல்லாம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் கூடுதலாக கூட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ சின்ன வெங்காயத்தையும் நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. இப்போ புளிச்சக்கீரை பார்த்திங்கன்னா நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு நல்லா கீரையை எடுத்து நல்லா க்ளீன் நல்லா தண்ணியில் நல்லா அலசிட்டு அதிலே வந்து இதையும் சேர்த்துக்கலாங்க. புளிச்சக்கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ எல்லாருக்கும் நல்லா தெரியுங்க. புளிச்சக்கீரையோட சிக்கனோட சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கீரை பார்த்திங்கன்னா நல்லா நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டோம்னாலே சூப்பராக வந்து கீரை வந்து வெந்துருங்க. கீரையிலே இருக்கிற தண்ணி எல்லாமே நமக்கு வந்து அப்படியே இறங்கி அதிலே கீரை வந்து வெந்துடும். தண்ணியெலாம் நம்ம எதுவும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் நல்லா அப்படியே கீரையை டக்குன்னு வந்து புளிச்சக்கீரை அப்படியே சுருண்டு வந்துடும். ஸோ நல்லா வதக்கியாச்சு. நல்லா இதுக்கு பிறகு நம்ம நல்லா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கு அப்புறமா மிக்ஸி ஜாரில் நீங்கள் தண்ணி தேவைப்பட்டால் மட்டும், சரியாக அரைப்படலைன்னா மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம வந்து அரைச்சிக்கலாம். நான் ஜஸ்ட்டு அப்படியே அரைச்சிருக்கேன் பாருங்கள். இந்தளவுக்கு பேஸ்ட்டாக தான் இருக்கணும். ஸோ அது தனியாக இருக்கட்டும், ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. இப்போ நம்ம கடாயில் சிக்கன் தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. நல்லா நல்லெண்ணெயோ அல்லது கடலெண்ணெயோ கொஞ்சம் தாராளமாக நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சோம்பு வந்து நல்லா ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். சின்ன வெங்காயமும் பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து ஒரு 15 சின்ன வெங்காயம் நல்லா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. புளிச்சக்கீரை சேர்த்துருக்கோம். ஸோ சிக்கன் எல்லாமே நம்ம வந்து உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியான பொருட்கள் தான். சின்ன வெங்காயம் நம்ம சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதேமாதிரி உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ எல்லாத்தையும் நல்லா வந்து சின்ன வெங்காயத்தையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். சிக்கன் வந்து நான் 1/2 கிலோ எடுத்திருக்கேன். நீங்கள் 1 கிலோ அளவுக்கு கூட இதே அளவுக்கு புளிச்சக்கீரை வச்சு நம்ம வந்து செய்யலாம். நல்லாவே உங்களுக்கு டேஸ்ட்டு கரெக்டான பதத்தில் இருக்கும். 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக அதுக்கு சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து கல் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். தூள் உப்பாக இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துட்டு நல்லா சிக்கனை லைட்டாக ஒரு 10 நிமிஷம் வதக்கி விடுங்க. சிக்கனில் நம்ம தண்ணியெலாம் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. சிக்கன்லேயே தண்ணி விடும் இல்லையா, அதனால் மூடி போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வேக விட்டுக்கோங்க.
சிக்கன் கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கு பிறகு நம்ம வந்து அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருந்த கீரை பேஸ்ட்டை அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வதக்கிட்டு பார்த்திங்களா, அதிலே தண்ணி விட்டுருச்சு. ஸோ நல்லா மூடி போட்டு வச்சாச்சு. நல்லாவும் நமக்கு வந்து சிக்கன் வந்து நல்லா கொஞ்சம் வெந்து வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம அரைச்சி வச்சுருந்த கீரை பேஸ்ட்டு வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி எதுலேயும் அதிகமாக நம்ம வந்து சேர்த்துக்கல. தண்ணியே நான் மேக்ஸிமம் இதில் எதுவுமே சேர்க்கவே இல்லை. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா ஒரு திக்னஸாக கிரேவியாகவும் கிடைக்கும். நீங்கள் வந்து நல்லா சாம்பார் சாதத்தோட தயிர் சாதம், அப்புறம் கறி குழம்பு, இல்லை பிரியாணி எதோட வேணாலும் வச்சு சாப்பிட்றதுக்கு இது சூப்பராக இருக்கும். தண்ணி ரொம்ப ஊற்றிட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அப்படியே குழம்பு மாதிரி வந்துடும். ஸோ அதனால தான் நம்ம தண்ணி கம்மியாகவே ஊற்றிருக்கோம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், நம்ம வீட்டில் எல்லா குழம்புக்கும் வைக்கக்கூடிய குழம்பு மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எப்படி சேர்ப்பீங்களோ அது மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் புளிப்பு பார்த்துக்கோங்க. ரொம்ப கொஞ்சம் புளிப்பாக தெரிஞ்சதுன்னா மட்டும் நமக்கு வேணால் கொஞ்சம் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதுவே வந்து கரெக்டான பதத்தில் தான் இருக்கும். நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா எல்லாத்தையும் நீங்கள் அப்படியே கொஞ்சம் நேரம் அடுப்பு மூடி வச்சு நல்லா பிரட்டி பிரட்டி விட்டுற வேண்டியதான். ஏன்னா நம்ம தண்ணியெல்லாம் ஆட் பண்ண பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடிப்பிடிக்கும். அடி பிடிக்கக்கூடாது. அதுக்காண்டி நீங்கள் கொஞ்சம் அப்படியே பிரட்டி பிரட்டி ஒரு 5 மினிட்ஸ் ஒன்ஸ் நல்லா பிரட்டி பிரட்டி விட்டுட்டிங்கனாக்கா சூப்பராக வந்து நமக்கு டக்குன்னு சிம்பிளாகவும் ரெடி ஆகிடும். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. நீங்கள் சப்பாத்தியோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் இருக்கிறதுனால. பாருங்க, கொஞ்ச நேரம் அப்படி பிரட்டி விட விட நல்லா பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்து தயாராகிடுச்சு. அவ்வளோதான். நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து இறக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் சூப்பரான எம்மியான கோங்கரா சிக்கன் கிரேவி தயாராகிடுச்சுங்க. நம்ம எதோட வேணால் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம அல்டிமேட்டாக இருக்கும். சாம்பார் சாதம் இதோடலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா, பிரியாணியோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட்றதுக்கும், சப்பாத்தி தோசை இதோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொத்தமல்லியை தூவி இறக்கியாச்சு. ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு குயிக்காகவும் பண்ணிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட, ரொம்ப டேஸ்ட்டான ரெசிபியும் கூடங்க. ரொம்ப சூப்பரான இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம். நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம். ஸோ அதையும் மறக்காமல் உள்ளே போய் பாருங்கள். வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு நம்ம வந்து சிம்பிளாக செய்கிற ரெசிபிஸ் தான். எதுவும் ரொம்ப எக்ஸ்ட்ரா திங்ஸ்லாம் போட்டு செய்கிறதில்ல. ஸோ கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi illam channel. Bye.